Avadi காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கொள்ளை போன நூற்று எண்பது சவரம் நகை மற்றும் முப்பத்து ஆறு செல்போன்கள் உரியவர்களிடம் ஆவடி காவல் ஆணையர் கி. சங்கர் ஒப்படைப்பு. ஆவடி காவல் ஆணையர் அலுவலக கன்வென்ஷன் ஹாலில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஆவடி காவல் ஆணையாளர் கி. சங்கர் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மக்களின் குறைகளை தீர்ப்பு மனுக்களை பெற்றனர். பின்பு ஆவடி காவல் ஆணையர் சரகத்திற்கு உட்பட்ட முத்தா புதுப்பேட்டை பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன் ஒன்றரை கோடி மதிப்புடைய தங்க நகைகளை துப்பாக்கி முனையில் கொள்ளையடித்த கொள்ளைகளை பிடித்து சிறையில் அடைத்தனர். அந்த குற்றவாளிகளிடம் மீட்கப்பட்ட எழுநூற்று நாற்பத்தி ஏழு கிராம் தங்க நகைகளை மீட்டு கிருஷ்ணா ஜுவல்லர்ஸ் உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். அதேபோல் மாங்காடு காவல் நிலையம், ஆவடி காவல் நிலையம் போன்ற பகுதிகளிலும் வழிப்பறி மற்றும் கொள்ளையடிக்கப்பட்ட நகை, திருடு போன முப்பத்து ஆறு செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைத்தனர். இந்த நகை ஒப்படைக்கும் நிகழ்ச்சியில் ஆவடி போக்குவரத்து துணை ஆணையர் ஜெயலட்சுமி மற்றும் மத்திய குற்றப்பிரிவு துணை ஆணை ஆணையாளர் பெருமாள் மற்றும் உதவி ஆணையாளர்கள், காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், சக ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர்.
Wait sir.